நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் Thiyagu அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பங்களாதேஷில் மாணவர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணி இன்னைக்கு ஆட்சியை கவிழ்த்திருக்காங்க. மாணவர்களும் சேர்ந்தே வந்து இந்தியாவே வெளியேறு, இந்திய நிறுவனங்களே வெளியேறுன்ற ஒரு கோரிக்கையும் மாணவர்கள் முன் வச்சதை பார்க்க முடிஞ்சது. அது ரொம்ப ஆக்ரோஷமான கூட்டமாகவும் இருந்தது. இந்த சூழலில் இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் இந்த மாதிரியான ஆட்சி கவிழ்ப்புகள் சூழல் ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் இந்த சூழல் ரொம்ப விரைவில் ஏற்படும் அப்படின்ற ஒரு சின்ன கணிப்பும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது பதினைந்து ஆண்டு கால நரேந்திர modi அரசுல வளர்ச்சி எதுவுமே கிடையாது அப்படின்ற சொல்லிட்டு இருக்கிற சூழலை வந்து இந்தியாவுக்கும் இந்த சூழல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
இப்போ எப்படி ஷேக் ஹசீனா தேர்தலில் மோசடி செய்து வெற்றி பெற்றார்களோ அதே போல் modi இந்த முறை ஆட்சிக்கு வந்திருப்பதும் தேர்தல் மோசடிகள் வழியாகத்தான். இது தொடக்கத்தே ஜனநாயக சக்திகள் குற்றச்சாட்டாக வைத்து கொண்டே இருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையாக பயன்படுத்தியது, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் என்று சொல்லி பெருந்தொகை திரட்டியது, கணக்கு வழக்கில்லாமல் பணம் சேர்த்தாங்க. அதே நேரத்தில் காங்கிரசினுடைய வங்கி கணக்குகளை முடக்கி வச்சாங்க, பல தலைவர்களை பிடித்து சிறையில் அடைத்தார்கள். இதெல்லாமே இங்கேயும் அனைவரும் இவங்களை பார்த்து அவங்க செஞ்சாங்களா, அவங்கள பார்த்து இவங்க செஞ்சாங்களான்னு தெரியல. ஆனால் என்னெல்லாம் ஷேக் ஹசீனா அங்கே செஞ்சாங்களோ அதையெல்லாம் modi செஞ்சார். அது ஒரு சிறிய நாடு, உடனே அதனுடைய பாதிப்பு பெருசாக தெரியுது. ஒரு பெரிய நாடு, நிறைய மாநிலங்களை கொண்ட ஒரு நாடு, ஒரு துணைக்கண்டத்தை போல் அகண்ட ஒரு பரப்பு. அதனால் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நடக்காது. இப்போ தமிழ்நாடு வேறு மாதிரி இருக்குது, காஷ்மீர் வேறு மாதிரி இருக்குது, ஊபி வேறு மாதிரி இருக்குது, மகாராஷ்டிரா வேறு மாதிரி. அதனால் முழுக்க தெரியல. ஆனால் இப்போ வந்து ஒரு ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்று ஒரு ஆய்வுக்குழு நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு தேவசகாயம் தலைமையில் அமைக்கப்பட்டு இப்போ நம்ம இவங்க தீஸ்தா செத்தல்வாட் அந்த அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில் வந்து அவங்க வந்து எழுபத்தொம்போது தொகுதிகளை எடுத்து காட்டுறாங்க. ஏழு மணிக்கு வாக்குப்பதிவுன்னு நீங்கள் சொன்ன கணக்குக்கும் மொத்தம் ஓட்டு எண்ணிக்கை வரும்போது வருகிற கணக்குக்கும் கொஞ்சம் நெஞ்ச வேறுபாடல்ல. நாலு கோடிக்கு மேலே வாக்குகள் வேறுபடுது. இந்த வேறுபாடு எல்லாமே நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எழுபத்தொம்போது தொகுதிகள் குறைவாக தான் பாஜக கூட்டணிக்கு கிடைக்கும். அப்போ எப்படி ஆட்சிக்கு வந்திருக்க முடியும்? இவ்வளவு மோசடிகள் செய்தும் கூட அவங்க இஸ்லாமிய வெறுப்பு பரப்புரை பண்ணாங்க, எல்லாம் பண்ணியும் கூட இந்த போலரைசேஷன், இந்துக்கள் முஸ்லீம்கள் என்று மோதவிட்டு ஆதரவு திரட்டினாங்க, எல்லா அரசியலும் பண்ணாங்க. ஆனால் இவ்வளவுக்கு பிறகு கூட ராமர் கோயிலை கட்டி அதுக்கு ஒரு அரசியல் கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
அதே ராமர் கோயில் இருக்கிற இடத்துல கூட அந்த தொகுதி மக்கள் வாக்களிக்கலை. பார்க்க போனால் இவங்களுக்கு இவங்களுக்கு தான் எதிர்ப்பு சம்பாரித்து கொடுத்துச்சு. அந்த அளவுக்கு நடந்தும் கூட. ஆனால் ஒன்று, அவங்க இந்த முறை அப்கி பார் சார்சோ பாருங்கிற முழக்கம்லாம் வெற்றி பெறலை. அவங்க முந்நூற்றி மூணையே தாண்ட முடியல. பாஜக தனிப்பட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மேலெல்லாம் வர முடியல. அவங்க வெறும் இரநூத்தி நாற்பது தான். ஒரு கட்சியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மைனாரிட்டி தான். ஆனால் மிச்ச ரெண்டு கட்சிகளுடைய ஆதரவோடு தான் இப்போ அவங்க ரெண்டு மூணு கூட்டணி கட்சிகளோடு தான் உட்கார்றாங்க. அப்படியும் மூணில் ரெண்டு பங்கு பெரும்பான்மையெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கல. அவங்களுடைய அந்த நோக்கம் இருக்குல்ல, modi க்கு கேரண்டி, modi கொடுக்குறார் உத்தரவாதம் எல்லாத்துக்கும் ஒன்று, அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. இது உண்மையில் modi க்கு ஏற்பட்ட தோல்வி. பிரதமராக உட்கார்றதுனாலே வெற்றி வந்துல்லை, அது ஒரு தோல்வி. பாஜகவுக்கு, ஆர்எஸ்எஸ்ஸுக்கு, modi க்கு கிடைத்த ஒரு தோல்வி. இந்த தோல்வியை வெற்றியாக மாற்றிக்கொண்டு உட்கார்ந்திருப்பது இந்த மோசடியை கொண்டு தான். அப்போ இந்த மோசடிகள் இந்த நாட்டு மக்கள் மத்தியில் பரவலாக கொண்டு போய் இங்கு ஒரு கிளர்ச்சி ஏற்படுமானால் அதுக்கு வங்கதேச மாணவர்கள் வழிகாட்டியாக இருப்பார்கள். ஆனால் அவங்க பெரும்பாலும் அது ஒரு அமைதியான ஒரு போராட்டம் தான். அதுபோன்ற இங்கு ஒரு அறப்போராட்டம் வெடிக்குமானால் இந்த அரசு விலக வேண்டிய கட்டாயம் வரும். இவங்க செய்வாங்களா என்னங்கிறது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
இலங்கை, பங்களாதேஷ் இப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து போராட்டங்கள் தீவிரமாகி ஆட்சி மாற்றத்துக்கு ஏற்பட்டு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அப்போ இந்திய சூழலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குமே இப்போ சவுத் சைடில் பார்த்தோம் அப்படின்னா தென் மா மாநிலங்கள் எல்லாமே ஒதுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ வட மாநிலங்கள் வளருது அப்படின்ற ஒரு இதுவும் சொல்லிட்டு இருக்கிற சூழலில் இங்கே இருக்கக்கூடிய இந்த போராட்ட சக்திகளுக்கு வந்து இது எந்த மாதிரியான உத்வேகத்தை கொடுக்கும்?
அதான் இப்போ வந்து வங்கதேசத்தினுடைய வரலாற்று பின்னணியை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் கர்சான் பிரபு அறிவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வங்கம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. முஸ்லிம்களை பெரும்பான்மையாக கொண்ட கிழக்கு வங்கம், இந்துக்களை பெரும்பான்மையாக கொண்ட மேற்கு வங்கம். என ஒன்றுபட்ட வங்கம்தான் பிரித்தானிய வல்லரசுக்கு எதிரான போராட்டத்தில் முனைந்து நின்றது. இன்றைக்கி நம்ம பாடக்கூடிய தேசிய கீதம், வந்தே மாதரம் எல்லாமே வங்க தேசிய பாடல்கள் தான். அதை நம்ம மொழிபெயர்த்து இந்திய தேசியா மாற்றிக்கிட்டோமே தவிர அவங்க தான் ஒரிஜினல். அப்படி ரெண்டாக பிரித்து அதற்கு எதிராக பெரும் போராட்டங்கள் நடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் ஒன்றா இணைச்சாங்க. நாற்பத்தி ஏழில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது கிட்டத்தட்ட அதே கிழக்கு வங்கம் பிரிஞ்சு போயிடுச்சு. அது இப்போ தான் இப்போ கிழக்கு பாகிஸ்தானாக இருந்து இன்னைக்கு வங்கதேசமாக அது விடுதலை பெற்றிருக்கு. வங்க மக்கள் மதவெறிக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. உருது மொழி திணிப்புக்கு எதிராக தான் வங்க மொழிக்காக போராடினாங்க.
வங்க மக்கள் தமிழ் மக்களைப் போலவே மொழிப்பற்று, தேசிய இனப்பற்று உடையவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மக்களுடைய இந்த போராட்டம் நிச்சயமாக வங்கத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதிலும் எதிரொலிக்கும். இது உடனடி விளைவு. நம்ம சொன்ன மாதிரி ஜனநாயகத்துக்கு எதிரான மோசடிகளுக்கு எதிராக, அதானி போன்ற குழுமங்களுடைய அந்த குரோனி கேபிட்டலுக்கு எதிராக, modi யினுடைய எதேச்சாதிகாரம், மதவாதத்துக்கு எதிராக, இதெல்லாம் உடனடி விளைவுகள். நம்ம நீண்ட கால கண்ணோட்டம் ஒன்று நமக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்தியாவில் அங்கே புறக்கணிக்கிறாங்க, இங்கே இப்படிலாம் சொன்னீங்க. மொத்தத்தில் இந்தியா தேசிய இனங்களின் சிறைக்கூடமாக இருக்கு. சிறைக்கூடம் பொறுத்த வரைக்கும் அந்த சிறைக்குள் அடைபட்டவர்களுக்கு ரெண்டு தீர்வுகள் தான் இருக்க முடியும். ஒன்று என்ன, அவர்கள் அங்கிருந்து விடுதலையாகணும், இல்லைன்னா அந்த சிறைக்கூடம் உடைக்கப்படணும். ஒன்று, அதுக்கு பேர் பிரிசன் பிரேக்கு தானே, ஜெயில் பிரேக்கு தானே, உடைக்கிறது தானே வெளியில் வர்றதுங்கிறது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், இது காலப்போக்கில் இந்த வங்க மக்களுடைய எழுச்சி ஒரு வங்க தேசிய எழுச்சியாக மாறும். ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எங்களை எதுக்கு மேற்கு வங்கம்னு சொல்கிறீங்க, அப்போனா கிழக்கு வங்கம் எங்கே இருக்குது, இப்போ நாங்கள் பங்களா, எங்கள் தேசம் பங்களா என்று அவங்க சொல்கிறாங்க. ஜெய் பங்களான்னு நாடாளுமன்றத்திலே முழக்கம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அது அந்த மக்களுடைய உணர்ச்சி தான். நம்ம தமிழகம் வெல்கன்னு சொல்கிற மாதிரி அவங்க ஜெய் பங்களாங்கிறாங்க. ஏன் இந்த ரெண்டாக பிரித்து வச்சுருக்கணும்? நாம் ஒன்றுபட்டு வங்கதேசமாக இணைந்து போராடணும், நம்முடைய சிக்கல்கள் தீரணும்னு வெற்றி பெறணும்னு அவங்க விருப்பப்படுறதுல தப்பு இல்லை. நீங்கள் தானே பாகிஸ்தான்லேருந்து பிரிக்கிறதுக்கு உதவியாக பண்ணீங்க. அப்போ அந்த மக்கள் நீங்கள் இந்தியாவிலேருந்து விடுபடுறதுக்கு உதவ மாட்டாங்களா? உதவக்கூடாதுன்னு யாராவது வரலாற்று நோக்கில் தடுக்க முடியுமா? இன்றைக்கி வேணால் சட்டங்கள் அப்படி இருக்கலாம், அரசமைப்பு அப்படி இருக்கலாம். அப்போ மொத்தத்தில் இந்த இந்தியா என்ற சிறைக்கூடம் உடைவதற்கு இப்போ வந்து ஜெர்மனி ரெண்டாக பிரிஞ்சு இருந்துச்சு, மீண்டும் ஒன்றுபடுத்தப்பட்டுச்சு. எண்பத்தொம்போதில் பெர்லின் சுவர் உடைக்கப்பட்டு ஒன்றானுச்சு. வியட்நாம் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு, அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துச்சு. எழுபத்தி ஆறில் அது மீண்டும் ஒன்றா சேர்ந்துச்சு. இன்றைக்கும் கொரியாவில் கொரியாவை மீண்டும் ஒன்றாக இணைக்க வேண்டும் என்பதை ஒரு இயக்கமாக நடத்துகிறாங்க. பெரும் பகை கொண்ட ரெண்டு அரசுகளும் கூட நாங்கள் கொரியா இணைவதைத்தான் விரும்புகிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ வங்கம் இணைவது என்பது ஒரு வரலாற்று தேவை. இது நாளைக்கு நடக்குதோ நாளான்னைக்கு நடக்குதோ அதை பற்றி கவலை இல்லை நமக்கு. எதிர்காலத்தில் என்னைக்காவது அது நடக்கும். அப்படி நடக்கும்போது இந்தியா என்கிற இந்த கட்டமைப்பு செயற்கையாக பிரித்தானியரால் சுரண்டலுக்கு ஒடுக்குமுறைக்காக உருவாக்கப்பட்ட இந்த கட்டமைப்பு உடைந்து சிதறுவதனுடைய தொடக்கமாக அது இருக்கலாம். இப்போ ஏற்கனவே காஷ்மீர் அந்த கட்டத்தில் இருக்கிறாங்க. காஷ்மீருடைய எந்த ஜனநாயக உரிமைகளையும் பாஜக மறுக்கலை, ஏற்றுக்கொள்ளலை. காஷ்மீரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உறுப்பினர் இன்னைக்கு சிறையில் இருக்கிறார். இந்த இந்திய அரசுக்கு பாஜக காஷ்மீர் பள்ளத்தாக்கினுடைய மூன்று தொகுதிகளில் போட்டியிடவே இல்லை. இப்போ எல்லா விதத்திலையும் ஒடுக்கப்படுறாங்க. அப்போ இந்த அவங்க சொல்கிறாங்க பாஜக காரங்க, பாரத மாதாவினுடைய சிரசம் காஷ்மீருங்கிறாங்க. அது பெரிய மண்டை இடியாக மாறிக்கொண்டிருக்கு. இப்போ இடுப்பில் குத்துற குத்தா வங்கம் குத்த போகுது. அப்போ என்ன நடக்க போகுது? எல்லா பகுதிகளுக்கும் இது ஒரு விடுதலை உணர்வை தரும். இந்தியாங்கிற இந்த கட்டமைப்பு உடைக்கப்படும். நிலப்பகுதி அப்படியே இருக்க போகுது, அது வேற செய்யும். அது ஒன்று புதிதாக தன்னுரிமை பெற்ற தேசங்களின் ஒன்றியமாக மாறலாம், அல்லது இறைமை பெற்ற தனித்தனி தேசங்களாகவும் உருப்பெறலாம். இதனுடைய ஒரு அறிகுறியாக நான் வங்கதேச போராட்டத்தை பார்க்கிறேன்.
உங்களோட விரிவான அரசியல் பார்வைக்கு நன்றி தோழர்.
நன்றி.